உடைக்க முடியாத பெரும் உயர நிகழ்வு நடந்துவிட்டது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதுல யாரையும் குறை சொல்லி பயனில்லை குழந்தைகள் கற்பிணி பெண்கள் இறப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு முப்பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க மறுத்து கொண்டிருக்கிறாங்க அப்புறம் அறுபத்தோரு பேர் காயம் அவங்கள சில பேர் சிறிய காயம்பட்டவர்கள் வீட்டுக்கு சென்றிருக்காங்க கொஞ்சம் பேர் மருத்துவம் நடத்திட்டு நடந்துச்சே இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இது போன்ற பெரும் துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கணும் இப்ப என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்வதுன்னு தெரியல அப்பமாவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அலர்ச்சியில உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்களை இதை பார்த்த மக்கள் எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல தெரியலே அப்படிங்கிறது தான் இழந்தவர்கள் இந்த துயரத்திலிருந்து கடந்து வரணும் வேற வெளியில் காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்றாங்க சரியாக கவனிச்சுட்டு தான் குணமாயிடுவாங்க இது ஒரு ஆறுதலா இருக்கு நம்ம தகு சொல்றது இளையில இழந்திருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் குறிப்பா இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு துயரம் தான் இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் நம்ம நம்ம எல்லாமே தயார் செஞ்சுக்கணும் வருங்காலங்களில் இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி அதுவேதான் செய்தி இருபத்தி நாலு மணி நேரம் போடுறது என்ன ஆயிருதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப அதையே காட்டும் போது அங்க போறது ஒரு ஒரு பெருமைக்குரியதாயிருக்குனாலிட்டி ஆயிக்கிட்டீங்க அதனால அங்க கணக்கு இல்லாத கூட்டம் அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்க போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய அதுவும் ஒரு செய்தி இதுதான் நீங்க காட்டணும் நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் காலையில இருந்து இரவு வரை அதையே காட்டி காட்டி இவனும் போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் சின்ன சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தங்கைகள் பதினோரு வயசு தம்பி சின்ன பின்ன பிள்ளைகள்லாம் போய் காயப்பட்டதா நண்பர்களோட பார்க்கணும்னு தான் அது போய் கூட்டத்தில் சிக்கி விழுந்தவங்க நெஞ்சிர மிச்சுட்டாங்க எந்திரிக்க முடியல என்னால தூக்கி விடக்கூடாது அப்படி இது சொல்லும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாருமே சேர்ந்து இந்த தவறை செஞ்சிட்டோம் இனி வருங்க காலங்கள்ல மிக கவனமா எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்கு இழப்பை ஈடு செய்ய முடியாது பணம் நிதி அது உயிரை பெற்றிருப்பை பெற்று தராது அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லல வந்து ஆறுதலா இருங்க கவலைப்படாதீங்க அதான் இருக்கு வேற வார்த்தைகள் இல்லை நம்ம அதைதான் பதிவு செய்யணும் வேண்டும் உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீர் வணக்கத்தை நான் சேர்க்கிறேன் காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேண்டேன் யாரு அதுல நம்ம போய் கற்று சொல்ல முடியாது அவங்க அது நீதிமன்றம் பார்த்து அவங்க என்ன வாதமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க இப்ப நம்ம போய் அதுல கருத்து சொல்ல முடியும் அதெல்லாம் வந்து எனக்கு கருத்து வேற மாறுபட்ட கருத்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல ரெண்டு மாசத்துல நான் முதல்வரான பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னு ஐயா சொன்னது ஆளுங்காட்சி ஆனவன இதே அம்மா தான் அருணா ஜெகதீஷ் மூணு மணி நேரம் நேர் நின்னு சாட்சியம் சொன்னவேங்கிற முறையில் நான் தான் இருக்கேன் கட்சியை வழி நடத்துறாங்க தலைமையற்ற வழி நடத்துறாங்க முறையில் நான் மட்டும் தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லி ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இந்த துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் பெற்றிருக்கிறாங்க அதேதான் நடக்கும் ஒரு ஆறு மாசம் அம்மா விசாரிச்சு ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்து இல்லைங்க வேற பக்கம் போயிடுவீங்க இந்த ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிச்சுன்னா இதை யாரு பேசுவா இன்னைக்கு செய்தி நாளைக்கு செய்தி எல்லாரும் குணமாயி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்தவர்கள் அடக்கம் அது அதோட முடிஞ்சு செய்தியும் அதோட அடக்கம் அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது ஒரு எத்தனை தனிம எத்தனை ஒரு நபர் நீதிபதி விசாரணை எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசா அது ஒண்ணும் இல்லை இதுல விசாரிக்க எனக்கு தெரிஞ்சிருச்சே வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் என்ன விசாரிச்சு தங்கச்சி சிறிமதி மரணத்துக்கு விசாரிக்கிறாங்க இன்னும் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளும் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம் அந்த கிராமத்துல என்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்றதுக்கு அறிக்கை தாக்கல் பண்றது இவ்வளவா அது ஒரு சடங்கு அந்த சடங்கை அரசு செய்து நம்ம அதை ஏற்கனவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவு காரணமாக இது நடந்திருக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீங்க அப்படி எல்லாம் ஏற்க மற்ற இடங்கள்லாம் பாதுகாப்பு அவருக்கு அவருக்கு பண்றாங்க இன்னைக்கு வந்து அதுல ஒரு தம்பி நான் கூட ரொம்ப கட்டி பிடிச்சி வாழ்த்துனேன் பல பேரை வந்து தூக்கி கொண்டு போய் இந்த அவசர ஊர்தியில சேர்த்து இது பண்ண ஒரு காவல்துறை இளங்காவலர் அவர் என்ன சொல்லலாம் இதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டும் போதெல்லாம் பாதுகாத்த வடக்குன்னு அப்படி சொல்லிடுறாங்க சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய வந்துடும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கருப்பு சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதுல எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில் மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உரிமை தான் எனக்கு சொன்னாங்க அப்ப அது நம்ம இப்ப எங்க கூட்டங்கள்ல எல்லாம் அவசர உறுதி வரும் கோபம் தான் வரும் ஆனால அது அதை ஒண்ணும் பண்ண முடியாது எங்க பிள்ளையை அழகா விலகி வழிவிடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அவங்க சொல்றது நாங்க ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்திருக்கலாங்கிறாங்க அது இப்ப பாக்கும்போது கொடுத்திருக்கலாம்னு நமக்கு தோணுது அவங்க என்ன கணக்குல இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டா எதிர்கட்சி தலைவர் ஐயா இங்கதான் குற்றம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்க பயன்படுத்திக்கீங்கன்னு இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்ப புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்துல நான் ரொம்ப பக்குவப்பட்டு அதுதான் நடக்கும் எனக்கெல்லாம் எங்க சனம் வாராதோ முட்டு செந்து மூத்திர செந்து அங்கதான் அங்க தான் கொடுப்பாங்க எனக்கெல்லாம் சரி என்ன பண்றது இது இதை கடந்து தான் நம்ம வந்தாகணும் யாருக்குமே அந்த சூழல்ல என்ன பண்ணுவோம்னா என்ன சேரும் தெரியாதுல அந்த பதட்டத்துல ஒரு முடிவு till இங்க வரக்கும் இல்லை திட்டமிட்ட சதினா அதை நம்ம வந்து சான்றுகளோட நிரூபிக்கணும் நம்ம பேசும்போது அந்த வழியில வேதனையில ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம் அவங்க தரப்புல பார்த்தா அவங்க சொல்றது சரியின்னு அரசு தரப்புல வேற ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்ப இந்த நேரத்துல வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதா இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்ல நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்துருக்கோம் இல்லை அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்க இதை பார்க்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம் பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சாவு வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நான் பார்த்தா ஐயோ இங்கயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க வர சொல்லுவோம் சரி மற்றவங்களை தம்பி ஹசியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யாருன்னு சொல்லுங்க சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒண்ணு ஒரு பெரிய அறக்கர்கள் ஒண்ணும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க காவல்துறையோட நிபந்தனை வந்து பின்பற்ற இப்ப காவல்துறை நாங்க கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றல அவங்க வந்து இதுல ஏதோ சதி இருக்கு இது இது அல்ல இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்ப அந்த துயரத்துல நம்ம பங்கேற்று துயரத்துல நிக்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சார் ரெண்டு வார்த்தை ஆறுதல் அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இத போய் பேசிட்டு இப்ப நடந்துருச்சு கேட்டு இருந்தா அப்படின்னா கேட்கல நடந்துருச்சு என்ன பண்ண குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது அதாவது நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துடணும் இப்ப கூட்டத்துல எந்த தண்ணி இருந்தா கூட அங்க நிக்கிறவருக்கு எப்படி போய் கொடுக்க முடியும் இப்ப நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீரை எடுத்துட்டு வந்துடணும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா பாப்பா அதுக்கு தயாரா வந்துடணும் அதுக்கு அவங்களை குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி யார குறை சொல்றீங்க எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துருவா அவர் அங்க நிக்கிறது எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இனி வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துருமோ இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் அது அட ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பட்டத்துல குடுக்க முடியாதுண்ணா இத பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்ப அது நடந்துச்சு இது நடந்துச்சு இது ஆயுது செய்யறதுக்கான நேரம் இல்லை நடந்துச்சு செத்துட்டோம் இப்ப அது பேசுறேன்னே இனி இனி வந்து ரொம்ப கவனமா இருக்கு கால் அடிச்சு வைக்கணும் அதான் முக்கியமானது இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவன் அரசை நெரிசல சுத்திட்டாங்க அது மாதிரிதான் பார்க்கணும் இப்ப இது வந்து ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் நம்ம எதிர்கொண்டு போய் இதுல எந்த தொடர்பும் இல்ல இது வந்து எங்களுக்கு இப்ப நம்ம வழக்கு புனையப்பட்டவங்க எல்லாம் அவங்களா இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்ல அப்படி பார்க்க முடியாது இது என்ன இது தம்பி மேல நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்குமா மகிழ்ச்சியா இருக்குமா

அவ்வளவு சின்ன பிள்ளைங்க அவருக்கு தெரியும் நடந்துச்சு என்ன நேரம் அவருக்கு தெரியாத என்ன செய்யணும்